சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை இந்தியாவில் நிலைநாட்டிய பாபா சாஹேப் அம்பேத்கரை வணங்குகிறோம்.
சேத்துப்பட்டு திவ்யா கல்வி நிறுவனத்தின் சார்பில் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா தாளாளர் ப. செல்வராஜன் அன்னதானம் இனிப்பு வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு திவ்யா கல்வி நிறுவனங்களின் சார்பில் டாக்டர் அம்பேத்கர் 135வது பிறந்தநாள் விழாவில் தாளாளர் ப. செல்வராஜன் பொதுமக்களுக்கு அன்னதானம் இனிப்பு வழங்கினார். சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த தினத்தை திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு திவ்யா கல்வி நிறுவனங்கள் சார்பில் செஞ்சி சாலையில் அம்பேத்கர் 135வது பிறந்தநாள் விழா திவ்யா கல்வி நிறுவனங்களின் தாளாளர் ப. செல்வராஜன் தலைமை தாங்கி மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். பொதுமக்களுக்கு இனிப்பு அன்னதானம் வழங்கி பேசுகையில், திவ்யா கல்வி நிறுவனம் இந்திய திருநாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகளையும் தலைவர்களையும் வருங்கால மாணவர் சமுதாயம் உணர வேண்டும் என்பதற்காக பல்வேறு விழாக்களை திவ்யா கல்வி நிறுவனத்தில் நடத்தி வருகிறது. இந்திய அரசியலமைப்பை உருவாக்கிய சட்ட மாமேதையின் பொதுமக்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதால் தான் மக்கள் நடமாட்டமுள்ள இங்கே நடைபெறுகிறது என பேசி இந்நாளில் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். இதில் ட்ரைஃபில் ஃபவுண்டேஷன் ஒருங்கிணைப்பாளர் பழனி, மாவட்ட SC/ST பிரிவு ரவி, வணிகர் சங்க துணைத் தலைவர் ஜோதி, திமுக நகர அவைத் தலைவர் கருணாநிதி, மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் புனிதா பன்னீர்செல்வம், முன்னாள் காங்கிரஸ் சிஎஸ்டி பிரிவு மணவாளன், திமுக நகர இளைஞரணி அமைப்பாளர் பாரதிதாசன், திமுக நகர துணை செயலாளர் குட்டி என்கிற தண்டபாணி, பேரூராட்சி மன்ற உறுப்பினர் முருகன், முகமது சித்திக், ரோட்டரி சங்க முன்னாள் தலைவர்கள் ரவிச்சந்திரன், இம்ரான், சங்கர், முன்னாள் வட்டார வளர்ச்சி அலுவலர் மணிவண்ணன், ஆட்டோ ஓட்டுநர் சங்கத் தலைவர் ஜோசப் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.